பெண்களுக்கு இடது கண் துடித்தால் என்ன பலன்? மனிதர்களிடம் நம்பிக்கை என்பது அதிகமாக காணப்படும். சில விஷயங்களை நம்புறதுனால அதனை மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. மூட நம்பிக்கை என்று சொன்னாலும் கூட அந்த நம்பிக்கை தொடர்ந்து கொண்டுதான் இருக்குதுங்க. உதாரணமா சொல்ல போனா, நாம வெளியில செல்லும் போது பூனை குறுக்க வந்தா கெட்ட சகுனம்னு நினைச்சு வீட்டுக்குள்ள வந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்து தண்ணீர் குடிச்சு அதுக்கப்புறம் வெளியே செல்வாங்க. இப்படி இருக்கையில பல பேருக்கு கண்கள் துடிக்கும். இத சில பேர் சத்து குறைபாடுன்னு சொல்லுவாங்க. ஆனா இதுல ஆன்மீகத்துல பல விஷயங்களை உணர்த்துதுங்க. அதனால இந்த வீடியோவில் நம்ம பெண்களுக்கு இடது கண் துடித்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். பெண்களுக்கு வலது கண் துடித்தால் நல்லதல்ல. அவர்கள் அன்றாடம் செய்யும் வேலைகள்ல கூட தவறுகள் ஏற்படும். இதனால் மற்றவர்கள் கிட்ட பேச்சுக்களை வாங்குவாங்க. உங்களுக்கு கெட்ட செய்திகள் வரும். இதனால கவலையும் அடைவீங்க. இதே இடது கண் துடிச்சுது அப்படின்னா, பெண்களுக்கு இடது கண் துடிச்சுது அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதா பார்க்கப்படுது. உங்களுடைய குடும்பத்துல நல்ல செய்திகள் வரும். மனதானது அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் நேரத்தை மகிழ்ச்சியாக கழிப்பீர்கள். அதுவே ஆண்களுக்கு வலது கண் துடிச்சுது அப்படின்னா நல்ல காரியமாக பார்க்கப்படுதுங்க. ஏன்னா இந்த நேரத்துல உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் போன்றவற்றில் நல்ல செய்திகள் வரும். இதுவே இடது கண் துடிச்சுது அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். ஏன்னா இவை கெட்ட சகுனமாக இருக்குது. நீங்க செய்யும் காரியங்கள் எல்லாமே கவனமா இருக்கணுங்க. கண் இமை துடிக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய கண்ணின் மேல் இமை துடிப்பதாக இருந்தால் உங்களின் உறவினர் யாராவது இறந்த செய்தி வரும். அதுவே வலது கண் இமை துடித்தால் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் புதிய நட்பு இல்லைன்னா புதிய நபரை சந்திப்பீங்க. இந்த சீன ஜோதிடம் கூட என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களுடைய இடது மற்றும் வலது கண் துடிப்பது ரொம்ப நல்ல சகுனமா பார்க்கப்படுது, அதிர்ஷ்டமானதாக பார்க்கப்படுது. அதுவே இடது கண் துடிச்சுது அப்படின்னா கெட்ட சகுனமா பார்க்கப்படுது. இதுவே பெண்களுக்கு இடது கண் துடித்தா பிரச்சனைகள் வந்து சேருமா, வலது கண் துடிச்சா நன்மை வாய்ந்ததா கூறப்படுதுங்க. இந்த மாதிரி சொல்லப்படுது. நன்றி.